Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது விரைவில் வெளியாகக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு ரூ. 2000 அனைத்து ரேஷன் அட்டைக்கும் பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வந்து இது கிடைக்க போகுது. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்த பொதுநல மனு பார்த்திங்க அப்படின்னா விரைவில் விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது வெகு விமர்சையாகவே கொண்டாடப்படுகிறது. ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் ஆகியவை வந்து வழங்குவாங்க. ஸோ அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போது பொங்கலுக்கு பரிசு தொகுப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 2,20,94,585 அரிசி குடும்ப அட்டை மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் வசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டி மற்றும் சேலை இது எல்லாமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான டோக்கன் விநியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பரிசு தொகுப்பு மற்றும் சேலை, வேஷ்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியிலிருந்து விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்தாலும் ரொக்க பணம் அப்படிங்கிறது ஏழை எளிய மக்களோட முக்கிய வேண்டுகோளாகவே இருந்து வருகிறது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொக்க பணம் அப்படிங்கிறது எதுவுமே அறிவிக்கப்படவில்லை தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ இப்போ முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசுக்கு 2000 ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்த பொதுநல மனு விரைவில் விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்த பொதுநல மனு பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் விசாரணைக்கு வருகிறது. ஸோ இந்த விசாரணையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2000 ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரைவில் விசாரணை செய்ய போகிறாங்க. கண்டிப்பாக இந்த விசாரணையின் முடிவில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரொக்க பணம் 2000 ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள் அனைவருமே ஒரு மகிழ்ச்சி அடைவாங்க.
உடன் 2000 ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரி வழக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்த பொதுநல மனு விரைவில் விசாரணைக்கு வருகிறது.
ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.